கர்த்தருடைய நாமத்திற்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. இந்த மாலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் கடந்து வருகிறது. ரோமருக்கு எழுதின நிருபத்திலே 12வது அதிகாரம் அதனுடைய 11வது வசனம் சொல்லுகிறது. அந்த இடத்திலே வசனம் எழுதப்பட்டிருக்கிறது என்னவென்றால், அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். ஆமென். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த அசதி ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கும் பொழுது அவனால நிலைத்து நிற்க முடியாது. இந்த அசதி ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கும் பொழுது, கிரியை செய்கிற பொழுது அவனால எந்த ஆசீர்வாதத்தையும் தக்க வைத்துக் கொள்ள முடியாது. இந்த அசதி ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கும் பொழுது எந்த வேலையையும் ஞானமாக செய்ய முடியாது. அதை பார்க்கிலும் இந்த அசதி ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தருக்காக எந்த ஊழியமும் செய்ய முடியாது. ஏன் என்றால் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் அசதியாயிராமல் ஜாக்கிரதையாக இருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள் என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாமத்திற்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் அசதியா இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணுமா? ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உங்கள் மேலும் என் மேலும் தேவனாகிய கர்த்தர் ஒரு அழைப்பை வைத்திருக்கிறார், ஒரு சித்தத்தை வைத்திருக்கிறார், ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அதன்படி நாம் வாழ வேண்டும் என்றால் நீங்களும் நானும் அசதியாக வாழக்கூடாது, ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறவராக இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் எதிர்பார்க்கிற காரியம் நடக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். சில சாபம் நம்முடைய குடும்பத்திலிருந்து போக வேண்டும் என்று விரும்புகிறோம். நீங்களும் நானும் அசதியா இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட தோல்வியை சந்திக்கிறவர்களாக இருக்கிறோம். ஒரு மனுஷனுக்குள்ள அசதி இருக்கும் பொழுது அவனால வெற்றி நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது. ஒரு மனுஷனுக்குள்ள அசதி இருக்கும் பொழுது அவனால எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. ஏன் என்றால் ஆண்டவர் அசதியா இருக்கிறவர்களை ஆசீர்வதிக்க மாட்டார். ஜாக்கிரதையாக இருந்து தெய்வம் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், அவருடைய ரத்தத்தினால் நான் கழுவப்பட்டு இருக்கிறேன், நான் நீதிமான் ஆக்கப்பட்டு இருக்கிறேன், நான் பரிசுத்தம் ஆக்கப்பட்டு இருக்கிறேன், எந்த காரியத்தை நான் செய்வதா இருந்தாலும் கர்த்தர் என்னை கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி ஜாக்கிரதையாக நீங்களும் நானும் தேவ சமூகத்திலே நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே வாழும் பொழுது நிச்சயமாக தேவன் பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார்.
ஆமென்.
ஆமென். இந்த மூன்றாவது மாதத்திலே தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், நீங்களும் நானும் ஊழியம் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அதுதான் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் தேவனுக்கு ஊழியம் செய்யும்படி கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய ராஜ்யத்தை கட்டும்படியாக, பரலோகத்திற்கு ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்தும்படியாக உங்களையும் என்னையும் தேவனாகிய கர்த்தர் அழைத்திருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, நீங்க அசதியா இருக்கக்கூடாது, ஜாக்கிரதையா இருக்க வேண்டும், ஆவியிலே அனலா இருக்க வேண்டும், கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்டு கொண்டிருக்கிற நீங்க யாருக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறீங்க? யாருக்கு நீங்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறீங்க? மனுஷனை திருப்திப்படுத்தி மனுஷர்களுக்காக ஊழியம் செய்யக்கூடாது, ஜனங்களுக்காக ஊழியம் செய்யக்கூடாது. இன்னைக்கு இருக்கிறதான அநேக ஊழியக்காரர்கள் இருக்கிறாங்க, ஜனங்களை தன் பக்கம் இழுத்து கொண்டு அடிமையாக வைத்து ஊழியம் செய்கிற ஜனங்கள் இருக்கிறாங்க. ஆனா நீங்களும் நானும் ஒரு நாளும் அப்படி இல்லாதபடிக்கு நீங்களும் நானும், ஸ்தோத்திரம், தெய்வத்திற்கு நேராக ஜனங்களை நடத்தும்படியாக, தெய்வத்திற்கு நேராக பரிசுத்த